Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்று அறுபத்து மூன்று. காமமும் நாணும் உயிர்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து.
காமமும் நாணும் உயிர்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்தே.
காமமும்
காமமும் நாணும் உயிர்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்தே.
நானும் உயிர்காவா என் என் உயிரை காவடி தண்டாக்கி காதல் ஒரு புறமும் நாணம் ஒரு புறமுமாக சமபலத்துடன் தொங்குகின்றன. மலரினும் மென்மையான என் உடலோ இவ்விரண்டின் பாரத்தையும் தாங்க மாட்டாது தவிக்கிறது. காதலோ தன்னை அவரிடம் வெளிப்படுத்து என்கிறது. பெண்மைக்குரிய நாணமோ வேண்டாம் என்று தடுக்கிறது. இவ்விரண்டுக்கும் நடுவில் அகப்பட்டு என் உயிராகிய காவடித்தண்டு முறிந்துவிடும் போல் உள்ளது.